மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. இன்று நாம் மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கான செல்வத்தை தரக்கூடிய, செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியின் மூலியமாக அந்த அதிர்ஷ்ட எண்களை நாம் இப்போது இந்த வீடியோ மூலியம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள அதிர்ஷ்ட எண்கள், அந்த அதிர்ஷ்ட எண்ணை எங்கே, எப்போது, எந்த ஓரையில் நாம் எழுத வேண்டும், எந்த இடத்தில் எழுத வேண்டும் என்பதை நாம் இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்ப்போம். மேசம், முதலாவதாக மேசம். மேசத்திற்கு ஐந்து ஒன்பது மூன்று நான்கு இந்த எண்ணை இந்த இடத்தில் எழுதி, ஒருவர் நாம் இந்தியா இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம் ஐஎன்ஆர் என்றும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய டாலர் சமக்கூடிய எஸ் டாலர் அந்த அந்த குறியீடையும், துபாய் அரபு நாடுகள் போன்ற அந்த நாட்டுடைய குறியீடு ஏ திராம்ஸ் என்றால் ஏஇடி என்றும், ரியால் என்றால் அது போன்ற குறியீடுகளை இந்த இடத்தில் எழுதி கொண்டு இந்த எண்ணை இந்த இடத்தில் நாம் கீழே எழுத வேண்டும். மேசராசி என்றால் இந்த ஐந்து ஒன்பது மூணு நாலு என்பதையும் இந்த இடத்தில் குருமீடு என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் இது போன்ற ஒரு குறியை எழுத வேண்டும். இது போன்று பூனா போன்ற ஒரு குறியை இந்த குருமேட்டில் இந்த இடத்தில் நாம் எழுத வேண்டும். இப்போ மேஷத்துக்கு உண்டான எண்ணை நாம் எழுதிவிட்டோம். அடுத்து ரிஷபம். ரிஷபம் ரிஷபம் ஏழு அஞ்சு ஐந்து ஆறு. மிதுனம் மூன்று ஏழு நான்கு ஒன்று. கடகம் ஆறு ஒன்று ஒன்பது மூன்று. சிம்மம் ஆறு மூணு ஒன்பது இரண்டு. கன்னி ஒன்று இரண்டு ஒன்று ஆறு. துலாம் ஒன்பது இரண்டு ஒன்பது ஒன்று. விருச்சிகம் ஒன்று எட்டு ஒன்பது நாலு. தனுசு நான்கு ஒன்பது ஐந்து நாலு. மகரம் ஒன்று ஒன்று ஐந்து மூன்று. கும்பம் மூணு ஜீரோ ஒன்பது மூன்று. மீனம் நான்கு இரண்டு ஒன்பது நான்கு. நீங்கள் எந்த ராசியோ, மேசம் முதல் மீனம் வரை எந்த ராசியோ அந்த ஒரு ராசிக்கான இந்த எண்ணை நீங்கள் இந்த எண்களை நீங்கள் உங்களுடைய இந்த நீங்கள் எந்த எந்த நாட்டில் இருக்கீங்களோ அது போல அந்த நாட்டின் கரன்சியோடைய அந்த குறியீடையும், இப்ப உதாரணமாக நான் இங்கே இருப்பது இந்தியாவில் ஐஎன்ஆர், என்னுடைய கும்பராசிக்கு முப்பது ஜீரோ ஒன்பது மூன்று எழுதிவிட்டேன். இந்த இடத்துல இந்த இது போன்ற குறியை, இந்த குருமேட்டில் இது போன்ற குறியை நாம் எழுத வேண்டும். எப்போது எழுத வேண்டும் என்றால், ஒன்று குரு ஓரை அல்லது சுக்கிர ஓரை இந்த இதை நாம் எழுதி எழுதி எழுத வேண்டும். எழுதுவது மூலமாக கண்டிப்பாக இதனுடைய பயன் என்னவென்றால், எங்கேயாவது இருக்கிற பணம் கிடைக்கும். பணம் கஷ்டம் இருக்கோமா, கடன்ல இருக்கோமா, கடனை தீர்த்து ஒவ்வொரு இது நான் என்னுடைய என்னுடைய சுயத்துக்கு நான் செக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பணம் எங்கே இருந்தாலும் நமக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை, நமக்கு ஒரு வாய்ப்பை இந்த எண்கள், இந்த ராசி எண்கள், அதிர்ஷ்ட எண்கள் தருகிறது. அதான் பார்த்துக்கணும். இதுதான் நம்முடைய குரு மேடு என்று சொல்லக்கூடிய இந்த இடம். இந்த இடத்தில் இந்த இது போன்ற அமைப்பு, இது போன்ற அமைப்பை உங்களுக்கு பச்சை பிடிக்கும்னா பச்சை, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் பிக்சரை இந்த இடத்துல எழுதிக்கணும். அதே போல நீங்க எந்த நாட்டில் வசிக்கிறீங்களோ அது போன்ற அந்த நாட்டின் குறியீடு. இப்போ நான் இந்தியா வசிக்கிறேன், அதெல்லாம் ஐஎன்ஆர், அதோட குறியீடு ஐ ஐஎன்ஆர் எழுதிட்டு அந்த கீழே இந்த எண்களை இந்த இடத்துல நம்ம எழுத போகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் இப்போ டாலர்னா எஸ் போட்டாமல் ஏஐனா கிராம்ஸ்னா ரியால்னா அது போன்ற ஒவ்வொரு நாட்டின் கரன்சி பொறுத்தவரை நீங்கள் ஒவ்வொரு எண்களை எழுதி இது போன்ற எழுதி நீங்கள் பயன்பெறுங்கள். கண்டிப்பாக இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. இது போன்ற வீடியோக்கள், அதிர்ஷ்ட எண்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.